நாம் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷ்ணு சகஸ்ரநாமம் இவற்றையெல்லாம் கேட்டாலே மனித மனங்கள் பண்பட்டு போகிறது. இளம் வயதிலேயே கல்வி, கேள்வி, ஞானம், இறை சக்தி, பக்தியினுடைய பீரிட்டு manikavasaga பெருமானிடம் இருந்தது. வாரியார் தன்னுடைய புஸ்தகத்தில் எழுதுகிறார், பார்த்தேன், ரசித்தேன், படித்தேன், சுவைத்தேன், இத்தனை தேன் கொண்ட ஒரே தேன் thiruvaasagam. என்ன வார்த்தை சார்! நம்ம அற்புதமாக சொன்னோம், thiruvaasagam எனும் தேன். திருவாசகத்திற்கு உருகார், ஒரு வாசகத்திற்கும் உருகார். அண்டை நாடு அயல் நாடான மேலை நாட்டிலிருந்து வந்த ஜியு போப் எழுதுகின்றார், திருவாசகத்தை வாசிக்கவில்லை என்றால் மனித பிறவி பயனற்றது. அடிக்கடி நான் சொல்வது ஒன்று, ஒரு மனிதன் மனிதனுக்காகச் சொல்லப்பட்டது திருக்குறள். iraivan மனிதனுக்கு சொன்னது எப்படி வாழ வேண்டும் என்கின்ற நெறிமுறையை வகுத்துச் சொன்னது பகவத்கீதை. ஆனால் மனிதன் இறைவனுக்கு சொன்னது thiruvaasagam. அதனால தான் திருவாசகத்திற்கு உருகார், ஒரு வாசகத்திற்கும் உருகார். யாரு? அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே என்கின்ற சிவப்பரம்பொருள், ஆதியும் அந்தமும் எல்லா அருட்பெரும் ஜோதியே என்று சொல்லக்கூடிய yemberuman manikavasaga பெருமான் சொல்ல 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 எழுதிய மிக அற்புதமான நூல் இந்த thiruvaasagam. நம்முடைய சமயத்தில் தேவாரம், thiruvaasagam, பிரபந்தம், சஷ்டி, சிவபுராணம், இன்னும் சொல்லப்போனால் நாம் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷ்ணு சகஸ்ரநாமம், இவற்றையெல்லாம் கேட்டாலே மனித மனங்கள் பண்பட்டு போகிறது. இந்த thiruvaasagam எப்படி தோன்றியது என்பதை பார்ப்பதற்கு முன்பு நீங்க பாரதத்தை பார்க்கணும். பாரதத்தினுடைய நோக்கம் என்ன? பொது நன்மைக்காக இயற்றப்பட்ட நூல். வியாசர் சொல்ல சொல்ல விநாயகப் பெருமான் எழுதினார். எங்கே தான் சொல்கின்ற போது தங்கு தடை வந்துவிடுமோ, நாமளே சொல்லிக்கொண்டு எழுதினால் சிக்கல் என்று நாரதர் துணை கொண்டு கணநாதன் பாதம் பற்றி வியாசர் சொல்ல சொல்ல எழுத்தாணி கொண்டு எழுதினால் தங்கு தடை வருமே என்று தந்தத்தை உடைத்து bharatham படைத்தார் vinayagar. காரணம் என்ன? அதில் பொது நன்மை, பொது நன்மை. அதுபோலத்தான் நம்முடைய manikavasaga பெருமான் சொல்ல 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 ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதி என்று நாம் சொல்லக்கூடிய எம்பெருமானாகிய சிவபெருமானே தங்குதடை இல்லாமல் எழுதிய ஒரு வாசகம் thiruvaasagam.
முதல்ல manikavasagar உடைய சிறப்பு, சிவஞான தம்பதிக்கு பிள்ளையாக பிறந்த பெரும் குழந்தை அது. நம்ம உலகளாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்வழி வேணியன் அலையில் சோதியன் அம்படத்தாடுவான்னு சொல்லி வணங்குறோமே yemberuman, அந்த சிவபெருமானுடைய இடப்பாகத்தில் இருக்கக்கூடிய parvathi தேவியே அமுதப்பால் ஊட்டி தோடுடைய செவியன் என்று அடியெடுத்து கொடுத்து எழுதியது nyana sambandha peruman. ஆனால் இந்த மாணிக்க வாசகருக்கு அவர் சொல்ல சொல்ல iraivan உமாதேவியர் அருகிருந்து எழுதக்கூடிய ஞான சக்தி கிடைத்தது என்றால் இளம் வயதிலேயே கல்வி, கேள்வி, ஞானம், இறை சக்தி, பக்தியினுடைய பீரிட்டு மாணிக்கவாசக பெருமானிடம் இருந்தது. அரசவையின் அமைச்சர், ஆனால் அமைச்சர் பதவியை உதறிவிட்டு ஆன்மீகத்தில் தன்னை கரைத்து கொண்டார். அதனால்தான் அம்மையப்பனாக அம்மன் நீ, அப்பன் நீ, அறிவுடைய மாமன் நீன்னு சொல்றமே, அந்த yemberuman வந்து நரியை பரியாக்கி காட்டினான். நீங்க வாழ்க்கையில ஒரு முறையாவது போக வேண்டிய இடம் எது என்று கேட்டால் thiruperunthurai, ஆவுடையார் கோவில், புதுக்கோட்டை thanjavur க்கு நடுப்பகுதியில் இருக்கு. அந்த புதிய பூமி, புண்ணிய பூமி, வளங்களை தரக்கூடிய அந்த திருப்பெருந்துறையில் ஈசன் மாணிக்கவாசக பெருமானுக்கு நேரடியாக காட்சி தந்தார். காட்சி தந்தது மட்டுமா, தன்னுடைய திருப்பாதத்தை நாவால் தனக்கு மந்திரங்களை சொன்ன அந்த எம்பெருமானுடைய சிரசின் மீது வைத்து அருளாட்சி செய்த, உபதேசம் செய்த காட்சிகளையெல்லாம் திருப்பெருந்துறையில் நாம் கண்ட வேண்டும். ஞான சரஸ்வதி அருள்வாக்கை மொத்தமாக மாணிக்க வாசகருக்கு கொடுத்தார். அதனால்தான் நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என்று சிவபுராணத்தோடு thiruvaasagam த்தை படைத்தார். அந்த thiruvaasagam படிப்பதனால் நமக்கு என்ன பயன்? ஆனந்தம் நிலைத்து நிற்கும், பொன்னும் பொருளும் கொட்டும். இல்லத்தில் ஐஸ்வர்யம் மட்டுமல்ல, நம்முடைய அகத்தில் உள்ள துர்தேவதைகள் அகன்று விடுவார். உள்ளமெல்லாம் மகிழ்ந்திருக்கும். எப்படி அபிராமி அந்தாதியில் உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம்னு தொடங்கி நூறு பாட்டு எழுதின அபிராமி பட்டருடைய பாட்டை படித்தால், இடர்களை பதிகத்தை படித்தால் என்னென்ன நன்மை கிடைக்குமோ அதுபோல இந்த thiruvaasagam த்தை உள்ளத்தை உருக்கி ஒவ்வொரு செயலாக வாசிக்கின்ற போது நம்முடைய உள்ளம் ஆனந்தப்படுவது மட்டுமல்ல, இல்லத்திலும் ஆனந்தம் பொங்கும். மீண்டும் நற்சிந்தனையோடு நாளை சந்திப்போம். வணக்கம்.